ஆறுமுகநேரியில் இருக்கிற ஒரு தசரா குழுவில் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டுட்டு ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார். அவரை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவரை வீடியோ எடுக்கிறத பார்த்து தான் அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி சைகை பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் கூட வீடியோக்கு போஸ் தான் கொடுக்குறாருன்னு சொல்லி நானும் சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது அவர் சாமியோட அருள் இறங்கி சாமி ஆடிட்டு இருந்திருக்காரு அப்படின்ட்டு. பக்கத்துல இருந்த ஒருத்தர் வீடியோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆஞ்சநேயர் சாமி ஆடுறவங்களுக்கு வீடியோ எடுத்தா சுத்தமா பிடிக்காது, எதையாவது தூக்கி அடிச்சு போடுவாங்க. உடனே அங்கிருந்து கிளம்பிட்டு அது வரைக்கும் நான் ஆஞ்சநேயர் வீடியோ ஒன்று கூட எடுக்கவே இல்லை. அதுக்கு அடுத்த நாள் காலையில எங்க ஊர்ல இருக்கிற ஆஞ்சநேயர் சன்னதி முன்னாடி ஆஞ்சநேயர் சாமி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உங்களோட புகழை பரப்புறதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன், எனக்கு நிறைய வீடியோ வேணும்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு போயிருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் நான் சத்தியமா எதிர்பார்க்கல, ஏகப்பட்ட ஆஞ்சநேயரை நான் வீடியோ எடுத்தேன். பஞ்சமுக ஆஞ்சநேயர் வேஷம்லாம் போட்டுட்டு ஒருத்தர் வந்திருந்தாரு. இதுல ஹைலைட்டா என்னன்னா, அதுக்கு அடுத்த நாள் காலையில நான் எடுத்த மொதல் வீடியோவே அதே ஆறுமுகநேரியில உள்ள அதே தசரா குழுல தான் வீடியோவே எடுத்திருந்தேன். இந்த இருக்காரு பாருங்க, இவர் தான் முந்தின நாள் நைட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சைகை காட்டினாரு. ஆஞ்சநேயர் ஐயா கிட்ட அனுமதி கிடைச்சிட்டு வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துட்டேன். உண்மையிலே இந்த தசரா குழு ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. நிறைய பேர் ஆஞ்சநேயர் இறங்கி சாமி ஆடிட்டு இருந்தாங்க. அதுலயும் ஒரு சின்ன பையன்லாம் சொல்லவே வேண்டாம். நான் பார்ட் 2 வீடியோ கண்டிப்பா போடுறேன்.